ரேவதி க்ளோஸ் பண்ணிடலாம்னு கேட்டாங்களா, அதான் சங்கரன் ப்ரோ குட் நைட் சொன்னேன். ஆமாம், லாஸ்ட்டு 10 மினிட்ஸ் சொன்னேன். பேய் கூட விளையாடும் போது அது தூக்கிட்டு போயிருக்குமோ சிம் கார்டை. உண்மைதான் உண்மைதான். Same number. Super song Revathi. நன்றி நன்றி பீடனா. அது இல்லைன்னா எல்லாம் கஷ்டமா? கிடைச்சிருங்கப்பா, அங்கே தான் இருக்கும் பாருங்க. பொறுமையாக பாருங்க டாடி. அதான் பொறுமையாக பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும். எதுவுமே இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, அவசரப்படக்கூடாது. எல்லாத்துலேயுமே பொறுமை, பொறுமை ரொம்ப அவசியம். சரிங்களா? கிடைக்கலன்னா வாங்கிக்கலாமாப்பா டூப்ளிகேட் சிம்மு. அப்படியா Sankaran bro? Okay okay. நெட்வொர்க்கே ஏதோ மாற்றி வாங்கிட்டு வந்திருப்பாராட்டுக்கு அந்த நியூ சிம்மில். கண்டிப்பாக கிடைச்சிரும். ஓகேங்களா? பொறுமையாக தேடுங்க, பொறுமையாக தேடுங்க. ஓகேங்களா? 1 ஹவர் ஆக்டிவேட் ஆகிடும். 1 ஹவரில் ஆக்டிவேட் ஆகிடுமா? நான் ஒரு சிம்மு வச்சுருக்கேன், பழைய சிம்மு. கடந்த 13 வருடங்களாக ஒரே சிம்மு. ஓகேங்களா? இப்போ இன்னொரு சிம்மு வச்சுருக்கிறது வந்து ஒரு 3 4 4 5 4 வருஷமாக ஒரு சிம்மு. மொத்தம் 2 சிம்மு என்கிட்ட இருக்குது. ஒன்று 13 வருஷமாக கல்யாணம் பண்ண புதுசில் வாங்கி கொடுத்த சிம்மு. சரிங்களா? இன்னொரு சிம்மு 4 வருஷம் ஆகுது. இந்த ஃபோனு டச்சு ஃபோன் வாங்குறப்ப அந்த சிம்மு வாங்கினது. ஓகேங்களா? Bye Peter brother. Okay dear bye. Maximum bad comments வராத ஸ்டாப் பண்ணியாச்சு சங்கரன் ப்ரோ. ஒரு சில நாதிரி இருக்குது, சரி பண்ணிவிடுவோம். ஆமாம் பீட்டர், நான் உண்மைதான் உண்மைதான். Bye daddy, bye Aadhira. Okay bye sister. நாளை வேலை இருக்குது. மணி 2:10 ஆகுது. நான் தூங்க போகிறேன். Good night. Okay பிரேமாண்ணா, good night, good night பிரேமாண்ணா. இன்னொரு யூபிசி மட்டும் ஜெனரேட் பண்ணி வச்சுக்கோங்க. யூபிசியா? என்ன சொல்லுறீங்க சங்கரன் ப்ரோ?
Bye brother all. பாய் பாய்மா, பாய் ஆதிமா. ஆமாம் பீட்டர் ப்ரோ. ஓகே பாய் செல்லக்குட்டி அக்கா. ஓகே நாகராஜ் பாய்டா தம்பி, பாய் பாய். சங்கரன் அண்ணா குட் நைட்டா? சங்கரன் அண்ணா குட் நைட்டா? போடி கள்ளச்சி என்ன தெரியலையா? நான் 12th படிக்கும்போது வாங்கினது என் சிம். அப்படியா சங்கரன் ப்ரோ, சூப்பர். எங்களுக்கெல்லாம் அப்போ ஃபோன் வாங்கி தரலையே. நாங்கள் 12வது படிக்கும் போது ஃபோனே வாங்கலையே. பாய் ஸ்னேக் பிரதர். 11 மணிக்கு தான் எடுத்து வச்சேன் ஃபோனில் போடலாம்னு. அங்கே தான் இருக்கும், வேறு எங்கேயும் போகாது. ஓகேங்களா? பிரேம்ஜி நான் அண்ணன் இல்லை. ஓகே சூப்பர் சங்கரன் ப்ரோ. நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுங்க பிரேமண்ணா, ஓகேங்களா? அவங்க சின்னவங்க அந்த பிரேமண்ணா. சங்கரன் ப்ரோ பேர் சொல்லியே கூப்பிடுங்க. இல்லை மெட்ராஸ் மேனே சொல்லுங்க. தாயின் முகம். பாய் ஆதிரா சிஸ்டர். நான் 22 வருஷமாக யூஸ் பண்ணுற நம்பர். அட்டா அப்படிங்களா? ஓகே ஓகேப்பா, கிடைச்சிரும் விடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைச்சிரும். ஓகேவா? பொறுமையாக தேடுங்க, எங்கேயும் போகாது, அங்கே தான் இருக்கும். அதே லைட்டில் பார்க்கறத விட இந்த டார்ச் லைட் இருக்கும்ல, அதை வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த இடம். இப்போ என்ன தோடு, இந்த தோடு போடும்போது திருகாணி விழுந்துரும் எங்கேயாவது. நாங்கள் வந்து அந்த டார்ச் லைட்டு செல்லு லைட்டு வந்து அக்யூரேட்டாக அந்த இடத்த காட்டும். அதனால் அந்த லைட்டை வச்சு தான் நாங்கள் வந்து எந்த பொருளாலும் தேடுவேன் நான். ஓகேங்களா? அந்த மாதிரி தேடி பாருங்கள், கிடைக்கும்.